அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு செல்வ வளம் தரக்கூடிய மகா சிவராத்திரி பத்தி நம்ம பார்க்க போறோம். சிவராத்திரி அப்படிங்கிறது பல கல்பக்கோடி இரவுகள் சேர்ந்து வந்த ஒரு ராத்திரியா இருக்கும். இந்த நாள்ல நம்ம பூஜை செய்தோம்னா பல இரவுகள் பூஜை செய்ததற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு யுகங்கள், அதாவது ஒவ்வொரு சதுர்யுகங்கள் முடிஞ்ச பிறகு, பல கல்பங்கள் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு சிவராத்திரி அன்னைக்கும் அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பனிரெண்டு சிவராத்திரிகள் இரவுகள் நம்ம அண்ணாமலை, அதாவது திருவண்ணாமலை கிரிவலம் சென்றோம்னா நம்ம செய்த கர்ம வினைகள் அனைத்துமே கரைந்து போய்விடும்னு சிவனடியார்கள் குறிப்பிட்றாங்க. நம்மனால மத்த சிவராத்திரிகள் சரியான விதத்துல விரதம் இருக்க முடியல, இல்ல பூஜை இருக்க முடியல, இல்லாட்டி கிரிவலம் போக முடியலனாலுமே மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கண் விழித்து சிவனை வணங்கினோம்னா நம்ம செஞ்ச அனைத்து பாவங்களுமே நம்மளை விட்டு கரையிற மாதிரி இருக்கும். அது மட்டும் கிடையாது, மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம முழு மனதோட வேற எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் காலையில விரதம் இருந்து, அதாவது முழு நாளுமே விரதம் இருந்து மாலையில ஆறு மணி பூஜையில இருந்து நம்ம கோவிலே இருந்து நம்மளால முடிந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து சிவனுடைய நாமத்தை மட்டுமே நம்ம சொல்லிட்டு இருந்து அந்த முழு இரவுமே நம்ம இருந்து நம்மளால முடிந்த அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணிட்டு அங்க நடைபெறக்கூடிய பூஜையில கலந்துக்கிட்டோம்னா அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு நமக்கு மகத்தான நன்மைகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பல செல்வ வளங்கள் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீர மாதிரி இருக்கும். அதனால இந்த மகா சிவராத்திரி தவற விடாதுங்க. இந்த சிவராத்திரி அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு மாலையில கோவிலுக்கு போய் நீங்க இப்ப நாங்க சொன்ன மாதிரியே இருந்து பாருங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே நன்மை கிடைக்கிற மாதிரி இருக்கும். அனைவருமே பயன்படுத்திக்கோங்க. சிவராத்திரி வருகின்ற நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு வர மாதிரி இருக்கு. நன்றி, வணக்கம்.